உங்களுடைய எதிர்காலம் உங்களுடைய எதிர்காலம் எங்கள் கையில் இருக்கிறது என்று சொல்வார்கள். யார் சொல்வார்கள்? ஜோதிடர்கள் தான் சொல்வார்கள். உங்களுக்கு சனி தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை, நீங்கள் வாங்க, உங்களை நன்றாக நாங்கள் கவனித்து சரியான உங்களுக்கு தகவல் சொல்லுவோம், அதனால் நீங்கள் வாங்க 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 அப்படின்னு சொல்லுவாங்க. பலர் பொருத்தம் சரியில்லைம்பாங்க. இப்போ அந்த அளவுக்கு மாறி போச்சு எல்லாம். பொருத்தம் சரியில்லைம்பாங்க. ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பொருத்தம் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அப்போ பத்து பொருத்தமும் இருக்கணும். பத்து பொருத்தமும் இருந்தால் தான் அது கல்யாணம் பண்ணணும். பல பேர் பிடிவாதமாக இருப்பாங்க. பத்து பேர் பத்து பொருத்தமும் சரியாக இருக்கணும். அதில் ஒரு பொருத்தம் இருக்குது, யோனி பொருத்தம். அந்த யோனி பொருத்தம் இல்லை அப்படின்னா குழந்தையே பிறக்காது. யோனின்னா பெண் உறுப்பு தான். இந்த ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் அதை இணையணும். அதுதான் யோனி பொருத்தம்னு சொல்லுவாங்க. அப்படி நடந்தால் தான் திருமணம் நடக்கும், இல்லை என்றால் நடக்காது. இது அவங்க கட்டின கதை தான். அதுக்காக தான் இன்றைக்கி பல இடத்துல அந்த மையமே அமைச்சிருக்காங்க, கருத்தரிப்பு மையமே. அதை பற்றி தான் ஒரு வீடியோ பண்ணேன். பெரும்பாலான இந்த ஜோதிடர்கள் தான் இன்னமும் இந்த காலத்துலேயும் கம்ப்யூட்டர் ஜாதகம் வந்துட்டுது. நீங்கள் அந்த நட்சத்திரம், ராசி, பிறந்த நாள், பிறந்த நேரம் இது கொடுத்துட்டிங்கன்னா கம்ப்யூட்டரில் ஜாதகம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது வந்து ஒரு ஆறு பக்கத்துக்கு ஏழு பக்கத்துக்கு வந்துடும். சில பேர் பண்ணியிருக்காங்க அப்படி, எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அப்போ கம்ப்யூட்டர் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது அதில். அதனால தான் இன்றைக்கி ஜாதகத்தை நம்பி ஜோதிடர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்கள். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் இந்தந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஒரு சினிமா படத்தில் நம்பியாரும் நம்பியார் மனைவியாக நடித்த அந்த அம்மாவும் வருவாங்க. குழந்தையே பிறக்கல, காசி ராமேஸ்வரம் நாங்கள் போகிறோம் அப்படிம்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், அந்த பொண்ணு சொல்லும், அந்த அம்மா தான் சொல்லும், இந்த உண்டியலில் வந்து எங்களுக்கு பேரனுக்கோ குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து சில பேர் நூற்றி எட்டு தேங்காய் வெடிக்கிறோம்பாங்க, இடிக்கிறோன்னு, அதாவது உடைக்கிறோன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் நாங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் தரோம் அப்படிம்பாங்க. அப்போ நம்பியார் சொல்லுவார், ஏண்டி ஒரு லட்சம் நம்மளால் கொடுக்க முடியுமா, சும்மா தான் சொல்லி வச்சேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு நம்பியார் சொல்லுவார், ஏண்டி ஒரு லட்சம்னு சொன்னேன், நான் ஒரு கோடி ரூபா தரேன்னு வேண்டிய அப்படின்னு சொல்லுவார், விளையாட்டா வேடிக்கையா. அப்படித்தான் இன்று பல இடங்களில் நடக்கிறது. எல்லாம் ஏமாற்று வேலைதான். ஜோதிடர்கள் ஏமாற்று வேலை, ஜாதக பொருத்தம் ஏமாற்று வேலை. இன்னும் சில பேர் டிமாண்ட் வைப்பாங்க, திருமணம் நடக்கணும்னா ரெண்டு பேரும் பேசி எங்களுக்கு நூறு சவரன் நகை கொடுக்கணும், கல்யாணம் நீங்கள் தான் பண்ணி வைக்கணும், எங்கள் ஊரில் தான் கல்யாணம் நடக்கணும், நாங்கள் சொல்கிற அந்த திருமண மண்டபத்தில் தான் நடக்கணும், இப்படியெல்லாம் அவங்க டிமாண்ட் வைப்பாங்க. அதுவும் நடக்குது. ஆனால் எனக்கு பொறுத்தவரையில் ஒரு சிறந்த திருமணம் என்பது எந்த பொருத்தமும் பார்க்காம, எந்த ஜாதகத்தையும் பார்க்காம, எந்த நட்சத்திரம் ராசி பார்க்காம விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, விரும்புகிற ஆணை ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறது, காதல் கல்யாணம். இதெல்லாம் வந்து இப்போ தானே, ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி அதை வச்சு பொழப்பு நடத்துகிறாங்க. பொழப்பு நடத்துறதுனால தான் இன்றைக்கி பல பேர் மயங்கி நிற்கிறாங்க. சுய அறிவே இல்லாமல் இருக்கிறாங்க, சுய சிந்தனை இல்லாமல் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச சில பேர் முப்பத்தஞ்சு வயசு கடந்து போச்சு, பொண்ணு கிடைக்கல. அதுதான் பிரச்சனையே. இப்போ இப்போ இந்த காலத்தில் பெண்கள் எல்லாம் படித்து விட்டார்கள். அந்த ஒரு காலத்தில் பதிமூணு வயசில் திருமணம் பண்ண பண்ணுறாங்க, குழந்தை திருமணம் நடந்தது. இப்போ பதிமூணு வயசில் நடந்தது. இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. இன்னும் சில குடும்பம் சிதம்பரத்தில் போனீங்கன்னா அவங்க எல்லாருமே பதிமூணு வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுறாங்க. என்ன தான் தடை சட்டம் அதெல்லாம் தூக்கி போட்டாங்க அவங்கெல்லாம். போங்கடா நீங்களாவது, எங்கள் பாரம்பரியம் அப்படித்தான் வரும் அப்படின்னு அவங்க நடக்குது. இன்னும் சில பேர் அப்பா அம்மா பார்த்து வைக்கிற கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க. அங்கே எதுவுமே கிடையாது, வசதி பார்ப்பதில்லை.
பலருக்கு அப்படி தான் பெண் கிடைப்பதில்லை. எல்லாரும் இன்றைக்கி கம்ப்யூட்டர் படிச்சுட்டாங்க. சம்பளமாக கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கூட சில பேர் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ திருமணமே வந்து ஒரு கேள்விக்குறியாக பலருக்கு அமைந்துள்ளது. முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் எப்படி பொண்ணு கிடைக்கும்? விதவைகள் கிடைக்கும். விதவை திருமணத்தை தந்தை பெரியார் ஊக்குவித்தார். விதவை திருமணத்தை முகமது நபி அவர்கள் ஆதரவித்தார் ஆதரித்தார். இப்படி இன்னைக்கு யாரெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கிறாங்க, நிறைய பேர் விதவைகள் வேணும்னே சில பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. குழந்தை இல்லாமல் விதவையாக இருந்தால் நான் திருமணம் செய்து கொள்ள தயார் என்று பலர் முன் வருகிறார்கள். இதெல்லாம் வாழ்க்கையில் பார்க்க முடிகிறது என்னால். எனவே திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிறு. இப்போ அப்படி இல்லை. இன்றைக்கி எல்லாமே சுலபமாக மாறிட்டுது. காதல் கல்யாணம்தான். விரும்பிய பெண்ணை விரும்பிய ஆண் திருமணம் செய்து கொள்கிறாள், அல்லது மாற்று விரும்பிய ஆணை விரும்பிய பெண் கல்யாணம் பண்ணிக்கிறார். காலேஜில் படித்தா ரெண்டு பேரும் டாக்டராக இருந்தால் ரொம்ப சுலபம். எல்லா டாக்டர் இனம் டாக்டரோடு சேர்ந்துடும். அது நிறையா நடக்குது. இன்னும் சில பேர் கிராமத்து பொண்ணு தான் எனக்கு வேணும். நான் மலேசியா போயிருந்தப்ப கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு தமிழ்நாட்டிலேருந்து தான் பொண்ணு வேணும், மலேசியா பொண்ணு எனக்கு வேண்டாம் அப்படின்றது. பெங்களூரில் போனால் அந்த பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. காரணம் அப்படித்தான். அங்கே உள்ள பெண்களை பற்றி குறைவாக சொல்வார்கள். நான் அதை பற்றி அதிகமாக சொல்ல விரும்பவில்லை. இருக்க அப்படி ஜாலியாக போகிறது தான் அவங்களுக்கு. அதனால் இன்றைக்கி எவ்வளவோ விஷயங்கள் மாறிவிட்டது. இருந்தாலும் மாறாமலும் பல விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது ஒரு கருத்து பரிமாற்றம் தான். நான் என் வாழ்க்கையில் அன்றாடம் பார்க்கக்கூடிய பல விஷயங்களை நான் வெளியிட்டு விடுகிறேன். ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், மறுப்பவர்கள் மறுக்கட்டும். இது எல்லாம் என் அனுபவத்தின் வாயிலாகத்தான் சொல்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் பராபரமே என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது கொரட்டூர் நார்த். இதான் உள்ளே போயிட்டு அப்படியே வெளியில் வந்தேன்.